நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. பரிசுத்த அலங்காரத்தை குறித்து இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி 2 பேதுரு 3வது அதிகாரம் வசனம் 11. 2 Peter chapter 3 verse 11. இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இந்த வசனம் இப்படி இவைகளெல்லாம் துவங்கப்பட்டதுனால இதற்கு முன்பாக இருக்கிற பகுதியிலிருந்து பார்க்கும்போது இதை நாம இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கலாம். இந்த அதிகாரத்துல பேதுரு கடைசி நாட்களை பத்தி எழுதியிருக்கிறாரு. முக்கியமா கடைசி நாள்ல பரியாசக்காரர் எழும்பி கர்த்தர் வருகிறார்னு சொல்லியிருக்கிற வாக்குத்தத்தம் எங்கன்னு சொல்லி கேட்பாங்கன்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்படியாக அந்த நாட்கள்லயே கர்த்தருடைய வருகையை குறித்து கடைசி நாட்கள்ல பரியாசம் எழும்பும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தப்படி வருகை தாமதிக்கிறது எதற்காக? எல்லாரும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேணும்னு தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறதுனால. இந்த பொறுமையை நாம கிராண்டடா எடுத்துக்க கூடாது. நம்ம ஒவ்வொரு நாளுமே அவருக்கேற்ற ஆயத்தத்தோட காணப்படணும். அது மாத்திரம் இல்லாம கர்த்தருடைய நாள்ல வானங்களும் பூமியும் பூமியில் உள்ள கிரியைகளும் அழிந்து போகும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது சொன்ன பிற்பாடே இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால நாம பார்த்த பிரதான வசனம் துவங்குது. இந்தபடி தேவனுடைய நாள்ல எல்லாமே அழிந்து மாறி போகும். ஏன்னா தேவன் தன்னுடைய புதிய வானத்தையும் புதிய பூமியும் சிருஷ்டிக்கவிருக்கிறாரு. இதெல்லாம் மத்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோ இல்லையோ, கிறிஸ்தவர்களாகிய நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அப்ப நாம எப்படிப்பட்ட நடக்கையுள்ளவர்களா இருக்கணும்? பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தி உள்ளவர்களாகவும் இருக்கணும்னு சொல்லி இந்த வசனத்தை பேதுரு நிறைவு செய்திருக்கிறாரு. அப்போ பரிசுத்தத்துடைய மகத்துவத்தை நாம முதலாவது விளங்கி கொண்டவர்களாக இருக்கணும். அப்போதான் தேவனுடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்க முடியும். இந்தபடியா கிறிஸ்தவர்களாகிய நாமோ பரலோகத்துல நமக்கான குடியிருப்பு இருக்குன்னு நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து வருவதற்கு எதிர்பார்ப்போட காத்திருக்கிறோம். இதையே பவுலடியாரும் பிலிப்பியர் 3வது அதிகாரம் 20வது வசனத்துல சொல்றாரு. இந்தபடியா காத்திருக்கிற நாம அவர் வருகை தாமதிக்கிற ஒவ்வொரு நாளுமே நாம இன்னும் பரிசுத்தமாகணுங்கிற முனைப்போடு செயல்படணும். அப்படியாக நாம பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளும் போதுதான் நித்தியத்துல சேர்த்து கொள்ளப்பட முடியும். இதை நாம நல்லா உணர்ந்திருந்தோம்னா பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தி உள்ளவர்களாகவும் காணப்படுவோம். வருகையை குறித்து கிறிஸ்துதாமே தம்முடைய நாட்கள்ல இருந்து சொல்லி வந்திருக்கிறாரு. அதற்கு பிற்பாடு அப்போஸ்தலர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் கடந்த சில வருஷங்களா வருகையை குறித்து அநேக காரியங்கள் சொல்லப்படுது. இப்படியாக வருகையானது தாமதிக்கப்படும் போது அதை நாம சாதாரணமா எடுத்துக்கொள்ளாம ஒவ்வொரு நாளும் நம்மை பரிசுத்தத்திற்கு ஏதுவாக காத்து கொள்வதற்கு முயற்சி செய்யணும். இப்படியாக பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியுள்ளவர்களாகவும் இருக்க நாம என்ன செய்யணும்? கர்த்தரை அறிகிற அறிவுல வளர்கிறவர்களாக இருக்கணும். தேவனை பற்றி அறிகிற அறிவு வரும்போது நமக்குள்ளார பரிசுத்தத்தை காத்து கொள்ளணுங்கிறதும் தன்னால தோன்ற ஆரம்பிக்கும். இப்படி அவர் அறிகிற அறிவுல வளரணும்னு இந்த அதிகாரத்துடைய நிறைவு பகுதியில பேதுரு தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. 18வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். இந்தப்படி வளரும் போது பரிசுத்தம் எவ்வளவு அவசியமானதுங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். இங்க மாத்திரம் இல்ல, பவுலடியாரும் தன்னுடைய நிருபங்கள்ல இதை பற்றியே குறிப்பிட்டிருக்காரு. இந்தப்படி தேவனை அறிகிற அறிவுல வளர்ந்தோமே ஆனால் நமக்குள்ளார பரிசுத்தமும் தேவபக்தியும் காணப்படும். அந்தப்படி பரிசுத்த நடக்கையின் மூலமா ஆயத்தத்தோடு காணப்படுகிறவர்களாக இருப்போம். சில நேரங்கள்ல வருகைக்கு முன்பாக மரணமும் கூட முந்திக் கொள்ளலாம். வருகையை போலவே நம்முடைய மரணத்தின் நாளும் நமக்கு தெரியாது. அப்படி தெரியாம இருக்கும்போது நாம எப்பொழுதுமே பரிசுத்த நடக்கையை காத்து கொண்டு தேவ பக்தியுள்ளவர்களாக இருந்தோம்னா மரித்த பிற்பாடும் தேவனுடைய வருகையில எழுப்பப்படுவோம் இல்லையா? இதை குறித்து நமக்கு வசனங்களும் சொல்லுது. முக்கியமா 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 52வது வசனத்துல, எக்காலம் தோணிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். முதலாவது மரித்தோர் எழுந்திருப்பாங்க. இந்தப்படியா யார் எழுந்திருப்பாங்க? கிறிஸ்துவுக்குள்ளார மரித்தவர்கள்னு சொல்லிட்டு பவுலடியார் தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. இந்தப்படியா உயிர்த்தெழுப்பப்படுவதை பத்தி இங்க மாத்திரம் இல்ல, பழைய ஏற்பாடு புஸ்தகங்கள்லயே தானியேல் தீர்க்கதரிசி தன்னுடைய அதிகாரத்தை நிறைவு செய்யும் போது 12வது அதிகாரம் 13வது வசனத்துல, நீயோ வென்றால் முடிவு வரும் மட்டும் போயிரு, நீ இளைப்பாறிக் கொண்டிருந்து நாட்களின் முடிவிலே உன் சுதந்திர வீதத்துக்கு எழுந்திருப்பாய் என்றான். இந்த வார்த்தைகளை தூதன் தானியேலுக்கு வெளிப்படுத்துறாரு. அந்த வசனம் நமக்கு உயிர்த்தெழுதலை பத்தி தெளிவா குறிப்பிட்டிருக்கு இல்லையா? இந்தப்படியாக மரணமோ வருகையோ எது முந்திக் கொண்டாலும் நாம கிறிஸ்துவோடு சேர்த்து கொள்ளப்படுவதற்கு என்றென்றைக்கும் ஆயத்தத்தோடு காணப்படணும். அதற்கு அவரை அறிகிற அறிவுல தேர்ந்தவர்களாக மாறி நம்முடைய பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியையும் காத்து கொள்ளணும். அந்தப்படியாக கர்த்தருடைய நாள்ல வானமும் பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் அழிந்து போக போகுதுன்னு தெரிஞ்சிருக்கிற நாம நம்முடைய பரிசுத்த அலங்காரத்தை காத்துக்கொள்ளணுங்கிறதுக்காக இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து தேவனை அறிகிற அறிவுல வளர்ந்து பரிசுத்த நடக்கையையும் தேவ பக்தியையும் காத்து கொண்டவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய நாள்ல இந்த வானமும் பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் அழிந்து போக போகுதுங்கிறத அறிந்து கொண்ட நாங்க உம்முடைய வருகைக்கான ஆயத்தத்தோட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியையும் காத்து கொண்டவர்களாக இருக்கணுங்கிறத இந்த பகுதிகள் மூலமா எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. உம்முடைய பரிசுத்தத்திற்கு நேராக நாங்க நடக்கணுங்கிறதுக்கு ஒவ்வொரு நாளும் தேவரீர் எங்களுக்கு வார்த்தையை அனுப்புவதை நாங்க அசட்டை பண்ணாம ஒவ்வொரு நாளும் அதற்கான ஆயத்தத்தோடு காணப்படுவதற்கு தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. ஆம் ராஜா, பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்னு உம்முடைய வசனத்துல சொல்லப்பட்டபடி நாங்க இன்னும் பரிசுத்தமாக உம்மை அறிகிற அறிவுல தேர்ந்தவர்களாக காணப்பட தேவரீர் எங்களை நடத்தி அருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.